Tube Tamil வணக்கம். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிற்கு எதிராக என்ன செய்யலாம் என்று இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பித்த கூட்டம் முடிவடைந்திருக்கின்றது. முக்கியமான முடிவு, எதிரான வரியை விதிப்பதில்லை, ஆனால் அமெரிக்காவுடன் ஒரு நிபந்தனைக்கு தயார் என்று அறிவித்திருக்கின்றார்கள். பூச்சிய வரி, அதாவது அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் கைத்தொழில் பொருட்களுக்கும் மற்றும் சிறப்பு உற்பத்திகளுக்கும் ஐரோப்பாவில் வரியே விதிக்கப்பட மாட்டாது, சைபர் வரி. அதுபோல ஐரோப்பாவிலிருந்து ஏற்றுமதியாகும் தொழிற்சாலை பொருட்கள், கார்கள் உள்ளிட்டவைகளுக்கு அமெரிக்காவிலும் வரி எதுவும் விதித்தல் கூடாது. எனவே வரியற்ற வர்த்தகத்தை செய்வதற்கு தாங்கள் தயார் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இதே கருத்தை முன்னர் அமெரிக்க அதிபரனுடைய முக்கியமான நண்பர் ஈலோன் மாஸ்கும் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய கார்களும் ஐரோப்பாவில் அடிவாங்கி இருக்கின்ற காரணத்தினால் இவ்வாறான ஒரு கருத்தை அவர் முன்னர் முன்வைத்ததும் அமெரிக்க அதிபருக்கு இது பற்றி தான் எடுத்துரைக்கப் போகின்றேன் என்றும் கூறியிருந்தார். இப்பொழுது அவருடைய கருத்தை அடியொற்றி அமெரிக்காவிற்கு மூச்சு விடுவதற்கு ஒரு தருணம் கொடுத்து இந்த விவகாரத்தை இந்த கோணத்தில் பேசலாம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதே கருத்தை தான் வியட்நாமும் கூறியிருக்கின்றது. அமெரிக்க உற்பத்திகள் எல்லாம் வியட்நாமில் பெருந்தொகையாக நடைபெறுகின்றன. உதாரணமாக சப்பாத்துக்கள், ஸ்போர்ட்ஸ் உடைகள் எல்லாம் வியட்நாமில் தான் உற்பத்தியாகின்றன. இது அமெரிக்க சந்தைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால் வியட்நாமும் வியட்நாம் அமெரிக்க ஏற்றுமதி இறக்குமதியை வரி இல்லாத வர்த்தகமாக மாற்றலாம் என்று தன்னுடைய ஆலோசனையை வழங்கியிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இது பற்றி எதுவும் சொல்லவில்லை. அவரை பொறுத்தவரையில் பணவீக்கம் வரும், பணவீக்கம் வரும் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி எந்த பணவீக்கத்தையும் இங்கு காண முடியவில்லை. அதேவேளை அமெரிக்காவை ஏமாற்றி வர்த்தகம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் என்பது சரிதான் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் கார்களினுடைய ஏற்றுமதியில் நிலைமை மோசமாக இருக்கின்றது. ஜெர்மனியிலிருந்து வோக்ஸ்வேகன் கார்களை ஏற்றுவதற்காக ஜெர்மனி பிரீமர் துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்ட பல்லாயிரக்கணக்கான கார்கள் இப்பொழுது தரித்து நிற்கின்றன. ஏற்றுமதி செய்ய வேண்டாம் என்கின்ற உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவிற்குள் இந்த கார்களை இறக்குவார்களாக இருந்தால் கார்கள், வேன்கள் போன்ற பல்லாயிரக்கணக்கான இந்த வாகனங்களுக்கும் அமெரிக்காவில் 25% வரி கட்ட வேண்டி வரும். இவற்றினுடைய மொத்த விலையுடன் மேலதிகமாக 25% வரியையும் செலுத்துகின்ற பொழுது இந்த வாகனங்களை விற்பனை செய்ய முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் ஏற்றுமதி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஏறத்தாழ 8500 வரையான கார்கள் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் அனைத்தும் வரிசையில் இப்பொழுது துறைமுகத்தின் முன்னால் காத்து கிடக்கின்றன. உலகத்தின் மிகப்பெரிய கார் பார்க்கிங் பிளேஸ் என்று கூறப்படுகின்ற அளவிற்கு காணப்படுகின்றது. சென்ற ஆண்டு ஜெர்மனி 7,30,000 கார்களை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்திருந்தது. ஜெர்மனியினுடைய வோக்ஸ்வேகன் கார் உற்பத்தியில் 50-60% அமெரிக்க சந்தைக்கே போவதனால் ஜெர்மனிய பொருளாதாரத்தில் இது பலத்த சிக்கலாக மாறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய முடிவு குறித்து அமெரிக்காவிலும் பலத்த எதிர்ப்புகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. டெட் குரூஸ் ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய புகழ்பெற்ற செனட்டர், இதுவரை காலமும் டொனால்ட் ட்ரம்பை இரும்பு போல ஆதரித்து வந்தவர். தான் டொனால்ட் ட்ரம்பை விரும்புவதாக கூறினாலும் அவர் உருவாக்கி இருக்கின்ற இந்த வரி போரை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது என்றும், இந்த வரி போர் போகின்ற பாதையில் மிகப்பெரிய இரத்த களரியை தான் ஏற்படுத்தி முடிக்குமே அல்லாமல் இது அமைதியையும் மகிழ்ச்சியையும் சாந்தத்தையும் இன்பமான வாழ்க்கையையும் தருவதற்கான பாதையில் செல்லவில்லை என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இப்படி போவாராக இருந்தால் அடுத்த ஆண்டு வந்து கொண்டிருக்கின்ற இடைக்கால தேர்தலில் ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய தலைவிதியே பெரும் தலைவிதியாக போய் படுதோல்விகளை சந்திக்க வேண்டி வரும். இது பற்றி நீங்கள் கடுகளவும் சிந்திக்கவில்லையா என்றும் கேட்டிருக்கின்றார். பணவீக்கம் நெருங்கிவிட்டது, பாவனையாளர்கள் அதிக பணத்தை கொடுக்க வேண்டி இருக்கின்றது, இதற்கு பொறுப்பு டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று அவர் கூறுகின்றார். அமெரிக்க அதிபரினுடைய இந்த செயலானது அமெரிக்காவை பணவீக்க குளத்தில் தள்ளிவிடும் ஒரு செயல் என்றும் மிக ஆபத்தான முடிவுகளை தரப்போவதாகவும் எச்சரித்திருக்கின்றார். இந்த வரி போரானது அமெரிக்க அதிபரினுடைய ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய அரசியல் அழிவில் தான் முடிய போகின்றது என்றும் எச்சரித்திருக்கின்றார். இவருடைய கருத்து இப்பொழுது ரிப்பப்ளிகன் கட்சியில் ஒரு புயலையே கிளப்பி விட்டிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இது பற்றியும் அலட்டி கொள்ளவில்லை. இதே கதையை மேலும் பல ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய செனட்டர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்க அதிபர் எங்கோ தவறு இழைத்து விட்டார் என்பதை அவருடைய கட்சியினரே இப்பொழுது வாய் திறந்து பேச தொடங்கிவிட்டார்கள். நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊர்வலத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பற்றி மிக கடுமையான வார்த்தைகளை வைத்த மக்கள் அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கூறியதையும் கேட்க முடிந்தது. அதேவேளை பங்குச் சந்தையில் அமெரிக்காவினுடைய இழப்பு தொடர்ந்து மோசமடைந்து கொண்டு செல்லுகின்றது. அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையினுடைய வரைகோடானது சிவப்பு கோட்டை தொட்டிருக்கின்றது. 64,100 பில்லியன் குரோனர்களை இழந்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. 2023ஆம் ஆண்டு பங்கு சந்தை 50% விரிவுபட்டாலும் 10% அதிக லாபம் உழைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது பொருளாதாரம் சுருக்கமடையக்கூடிய ஒரு நிலையும் பலத்த வீழ்ச்சியும் காணப்படுகின்றது. S&P 500 என்கின்ற பங்கு சந்தை 5000 பில்லியன் டாலர்களை இழந்து தள்ளி இருக்கின்றது 3 நாட்களில். இது பகாசுர தொகையாகும். இந்த நிலையில் பங்களாதேசினுடைய இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் 3 மாத காலங்கள் டொனால்ட் ட்ரம்ப் இந்த வரி விதிப்பை நிறுத்த வேண்டும் என்றும் தங்களுடைய நாடு அதற்கு தயாராவதற்கான கால அவகாசம் வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போரானது உலக பங்கு சந்தையை எரித்து கொண்டிருக்கின்றது. பங்குகள் தொடர்ந்து சரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த யுத்தத்தை பொருளாதார அணுகுண்டு போர் என்று நிபுணர்கள் வர்ணிக்கின்றார்கள். இந்த போர் எங்கு சென்று முடிய போகின்றது? டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருளாதார ஆலோசகர் 50 நாடுகள் தங்களுடன் பேசுவதற்காக வரிசையில் நிற்பதாக கூறுகின்றார். இந்த நாடுகள் வரிசையில் நின்றாலும் டொனால்ட் ட்ரம்பிடம் இவர்களுக்கு கூறுவதற்கு தீர்க்கமான என்ன பதில் இருக்கின்றது என்று அவர் தெரிவிக்கவில்லை. ஆனால் சீனா இப்படி சென்று அமெரிக்காவின் முன்னால் கைகட்டி நின்று வரியை குறையுங்கள் என்று பேசுவதற்கு தயாரில்லை என்று அடியோடு மறுத்துவிட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் பேசுவதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றது. உக்ரைனினுடைய தூதுக்குழு உடனடியாக புறப்பட்டிருக்கின்றது அமெரிக்காவிற்கு. உக்ரைனில் இருக்கும் கனிம வளங்களை அமெரிக்காவிற்கு எழுதி தருவதற்கு தயார் என்று மறுபடியும் ஒப்பந்தத்தை எழுதலாம் என்று சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அமெரிக்க அதிபருடன் சமாதானமாக செல்லாமல் உக்ரைன் தப்பி பிழைக்க முடியாது என்பது அவர்களுடைய இன்றைய நிலைப்பாடாக இருக்கின்றது. கனிம வளங்களை எழுதி கொடுத்தால் உக்ரைனுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் வரியிலிருந்து விலக்கு கிடைக்குமா தெரியவில்லை. ஏனென்றால் ரஷ்யா, வடகொரியா, பெலருஸ் போன்ற உக்ரைனுக்கு எதிரான நாடுகளுக்கு எந்த விதமான வரியையும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்காமல் உக்ரைனுக்கு மட்டும் அறிவித்திருப்பதானது உக்ரைனை அதிர்ச்சிக்குள் தள்ளி இருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய இந்த செயல் பணக்கார நாடுகளையே மிகப்பெரிய கலக்கத்தில் தள்ளி இருக்கின்ற பொழுது ஏழை நாடுகள், ஆசிய, ஆப்பிரிக்க, தென் அமெரிக்க நாடுகள் உறைந்த மௌனமாக இருக்கின்றன. அவர்களை பொறுத்த வரையில் இந்த வரியில் இருந்து எப்படி தப்பி பிழைப்பது, இதிலிருந்து எப்படி மீண்டெழுவது என்பதற்கு அவர்களிடம் ஏதாவது நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றதா என்ற கேள்விக்கு இப்படியான நாடுகளில் இருந்து சரியான தீர்க்கமான பதில்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பதும், அவர்கள் ஏதாவது நல்லபடியாக மேலே நாடுகளை நடத்தி முடிக்கும் என்கின்ற ஓர் எண்ணத்தில் அமைதி காப்பது போல இருக்கின்றது. ஆனால் இப்படியான ஒரு சூழ்நிலை வரும் என்பதும், இதற்கு நாங்கள் முன்னெதிர்வு கொண்டிருக்க வேண்டும் என்பதும், கொரோனா வந்தபொழுது அதற்கு தயாராக இருக்காமல் இருந்ததும், கீழை நாடுகள் ஏழை நாடுகளினுடைய தவறாக இருந்ததும், மேலை நாடுகளும் அதே தவறை இழைத்ததும், இப்பொழுது வந்திருக்கும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரிக்கு கூட மேற்கு நாடுகள் தயாராக இல்லாமல் இருந்திருப்பதும், இப்போதைய நிலையில் இன்றைய அரசியல் தலைவர்கள் தங்களுடைய தகுதி குறித்தும் அவர்களை தேர்வு செய்த மக்கள் தங்களுடைய தகுதி குறித்தும் சிந்திக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.